நமசிவாய வாழ்க. இந்த ஜூன் மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன் எவ்வாறு இருக்கிறது, மாதத்தினுடைய பலன் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். முதலில் இந்த மாதத்தில் கிரக நிலைகள் எவ்வாறு அடைபெற்றிருக்கிறது என்பதை முதலில் பார்த்து கொள்வோம். ரிஷபராசியிலே சூரிய பகவான் இடம்பெற்றிருக்கிறார். புதன் பகவானும் சேர்ந்து இணை பெற்றிருக்கிறார். இரண்டாம் வீடு என்று வரும்போது இரண்டாம் வீட்டிலே குரு பகவானும், மூன்றாம் வீடு என்று கடக வீடு வரும்பொழுது செவ்வாய் பகவானும், நான்காம் வீடு சிம்ம வீட்டிலே கேது பகவானும், 10ஆம் வீடு என்று கும்ப வீடு வரும்பொழுது ராகு பகவானும், 11ஆம் வீடு என்று மீன வீட்டிலே சனி பகவானும், 12ஆம் வீட்டில் மேஷ வீட்டிலே சுக்கிர பகவானும் இடம்பெற்றிருக்கிறார்கள். இவ்வாறாக இடம்பெற்றிருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்வை பலம், ஆதிபத்திய பலம், சார பலம் இவற்றின் அடிப்படையில் பலனை மாறுபடக்கூடிய அமைப்பும், நன்மையாக இருந்தால் தீமையாகவும், தீமையாக இருந்தால் நன்மையாகவும் பார்வையின் அடிப்படையில் மாற்றக்கூடிய நிலை ஏற்படும். பரிவர்த்த நிலையின் அடிப்படையிலும் வக்ர நிலையின் அடிப்படையிலும் பலன்கள் மாறப்படக்கூடிய நிலை ஏற்படும். பொதுவாக அவருடைய ஜாதகத்தின் அடிப்படையும் பலன்கள் கிரக நிலையினுடைய அடிப்படையிலும் நாம் பலன் உரைக்கப்பட வேண்டும். இது பொது பலனாக வரும் பட்சத்தில் எவ்வாறாக இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். ராசியிலே சூரிய பகவான் இடம்பெற்றிருக்கக்கூடிய நிலையின் அடிப்படையில் இவருடைய தொழில் நிலைகள், அதாவது முதலாளிகள் என்று வரும்போது பெரும் முதலை போட்டு கனரக தொழில்களை செய்பவருடைய நிலை எவ்வாறாக இருக்கிறது என்று பார்த்தால் மிகவும் அற்புதமான நிலையாக இருக்கிறது. வெளிநாட்டினுடைய ஏற்றுமதி சார்ந்த தொழிலின் அடிப்படையில் மிகவும் அற்புதமான கதியினுடைய நிலை இருக்கிறது. வேலையாட்களுடைய பற்றாக்குறையும் தொழிலாளருடைய ஒற்றுமையும் சற்று கடினமாக இருக்கும். அவற்றை சமாளித்து வருவதன் அடிப்படையில் வெற்றியை காணலாம். முதலீடு அல்லது ஆர்டர் கிடைக்கக்கூடிய நிலை, உற்பத்தி நிலை தேவைப்படுகின்ற அளவு இருந்தாலும் கூட தொழிலாளர்களுடைய நிலையின் அடிப்படையில் தான் இவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். சற்று கவனமாக இருந்து அவற்றை வெற்றி காண்பதன் மூலம் இவர்கள் வெற்றி அடைகிறார்கள். அதற்கு அடுத்ததாக, அதாவது முதலாளிகள் என்று கனரக தொழிலை இருப்பவர்கள் பெரிய பெரிய தொழிற்சாலைகள் வைத்திருக்கக்கூடிய நிலையின் அடிப்படையில் குறுந்தொழில்கள், அந்த பெருந்தொழில்களின் அடிப்படையில் சிறிய ஆர்டர்கள் எடுத்து செய்பவர்களுடைய நிலையும் எவ்வாறாக இருக்கிறது என்று பார்த்தால் மிகவும் மோசமான கதியில் இருக்கிறது. இவர்கள் பண நெருக்கடி, பொருளாதாரத்துடைய நிலை, ஆர்டர் கிடைத்தாலும் செய்யக்கூடிய நிலையில் போதுமான வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு போன்றவற்றின் மூலம் இவர்கள் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய நிலை அதிகமாக இருக்கிறது. காலதாமதமாக செயல்படுத்தக்கூடிய நிலையும் ஏற்படுகிறது. சற்று கவனமாக இருந்து தொழிலை மேற்கொள்வதன் மூலம் வெற்றி அடையக்கூடிய நிலை ஏற்படுகிறது.
அடுத்ததாக ஆர்டர் கொடுப்பவர்கள், இவங்களுக்கு ஆர்டர் கொடுக்கக்கூடிய புரோக்கர்கள், அவருடைய அடிப்படையில் வாங்கி தரக்கூடிய புரோக்கருடைய நிலை எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தால் மிகவும் அற்புதமான நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இவர்களுடைய நிலை மிகவும் அற்புதமான நிலையாக பார்க்கப்படுகிறது. பொருளாதாரத்தின் மேன்மை, இரண்டு நிலையிலுடைய வரக்கூடிய கமிஷன் போன்றவை நல்ல நிலையில் பெறுகிறார்கள். ஒரு சிலருடைய 12ஆம் வீட்டிலே அந்த சுக்கிர பகவான் இருக்கும் காலம் வரை பணம் தாமதமாக வரக்கூடிய நிலைதானே தவிர மற்றும் பணம் கிடைக்காது என்ற நிலை இல்லை என்று வருகிறது. அடுத்ததாக போகிறோம் வேலையாட்களுடைய நிலை. இப்போ வேலை செய்பவர்களுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது? அதாவது நம்ம இரண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். ஒன்று கார்ப்பரேட் அடிப்படையிலும் அரசு சார்ந்த நிலையிலும் வருகிறோம். கார்ப்பரேட் தொழில், அதாவது தனியாருடைய நிலையில் வேலை செய்பவருடைய நிலை சற்று பிரச்சனைக்குரிய நிலையாக பார்க்கப்படுகிறது. இதற்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள், அதாவது அவருடைய ஒவ்வொருடைய ராசிக்காரனுடைய மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகள் சற்று ஒத்துழையாமை நிலையை ஏற்படுத்துவார்கள். ஏனெனில் ராசியினுடைய அதிபதி 12ஆம் வீட்டில் இருப்பதனால் இந்த மாதத்தில் மேலதிகாரிகள் மூலம் குடைச்சல்கள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். அதன் மூலம் இவர்கள் மன வருத்தத்தை ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுவார்கள். மன தைரியமாக வைத்து வேலை உழைக்கும் பட்சத்தில் அவர்கள் வெற்றி காணக்கூடிய நிலை ஏற்படும். அடுத்ததாக அரசு சார்ந்த நிலையிலும் அவ்வாறு தான் காணப்படுகிறது. அவ்வாறு இடமாற்றம் மற்றும் மேலதிகாரிகளுடைய நிலை, மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய நிலை, காலதாமதமாக நீங்கள் குறிக்கக்கூடிய செயல், அதற்கான அமைப்புகளும் இங்கே ஏற்படுகிறது. லீவு போன்றவற்றின் மூலமாகவும் பல்வேறு வேறு பிரச்சனைகள் மூலமாகவும் மேலே இருக்கக்கூடிய அதிகாரியின் மூலம் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக குடும்பம். குடும்பமும் பணம் அந்த இடத்துல ரெண்டாம் வீடு என்று வரும்பொழுது குடும்பத்தின் நிலை என்று பார்த்தால் அந்த நிலை புதன் பகவானோட வருகிறார், ராசியிலே இருக்கிறார். மிகவும் அற்புதமான குடும்ப நபர்கள் மூலம் ஒற்றுமை காணப்படுகிறது. பொருளாதாரத்திலே பணம் என்று வரும்பொழுது இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய பணம் நல்ல செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மூன்றாம் வீடு என்று வரும்போது அவருடைய நிலை செய்யக்கூடிய வேலையில் திருப்தியான நிலை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுகிறது. எதிர்பாலினத்தின் மூலம், அதாவது நண்பர்கள் மூலம் ஒற்றுமை காணக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நான்காம் வீடு என்று வந்தால் முதலீடு, நீங்கள் செய்யக்கூடிய முதலீடு சற்று கவனமாக செலுத்தக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நான்காம் வீட்டிலே கேது பகவான் இருப்பது முதலீடு என்று வரும்போது அவர்கள் சற்று கவனமாக இருந்து மேற்கொள்வது நன்று. முதலீடு செய்யக்கூடாது என்ற நிலை வைத்து கொண்டால் நல்லதாக பார்க்கப்படுகிறது. கேது என்று வரும்பொழுது தாயாருடைய நிலை உடல்நிலையின் அடிப்படையில் சற்று பிரச்சனைக்குரிய நிலையாக பார்க்கப்படுகிறது. ஐந்தாம் வீடு என்று வரும்போது குழந்தைகளுடைய நிலை, இவருடைய குழந்தை என்று வரும்பொழுது எவ்வாறாக இருக்கிறது என்று பார்த்தால் நற்கதியாக இருக்கிறது.
சுற்றுலா செல்லுதல், இன்பகரமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை, மகிழ்ச்சியாக குழந்தைகள் இருக்கக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. ஐந்தாம் வீடு குலதெய்வத்தினுடைய அருளும் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பாகவும், சிந்தனை ஓட்டம், பெருமை போன்றவை மூலம் இவர்கள் ஜாதகருக்கு, அதாவது ராசிக்காரருக்கு மிகவும் மேன்மை பெறக்கூடிய மாதமாக பார்க்கப்படுகிறது. ஆறாம் வீடு என்று வரும்பொழுது கடன் இவர்களுக்கு கட்டக்கூடிய நிலை ஏற்படுத்தி புதிய கடனை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கிறது. வண்டி வாகனங்கள் மூலமாகவும் வீடு கட்டுதல் மூலமாகவும் கடனை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. எதிரிகளை வெற்றி அடையக்கூடிய நிலையாகவும் பார்க்கப்படுகிறது. ஏழாம் வீடு என்று வரும்பொழுது திருமணம். திருமணம் என்று வரும்போது திருமணத்தை இவர் ஒவ்வொரு சிலருக்கு திருமண வாய்ப்பு கூடி வருகிறது. திருமண வாய்ப்புகள் என்பது திருமணமாகாதவருடைய நிலை மிகவும் அவர்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. புதிய தம்பதிகளாக இருந்தால் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு மிகவும் அற்புதமான பிரகாசமான காலமாக பார்க்கப்படுகிறது. அதை எட்டாம் வீடு என்பது காலதாமதத்தினுடைய செயல். அங்கு குரு பார்வையின் அடிப்படையில் அவர்களுக்கு மேன்மை அடைகிறார்கள், அதிர்ஷ்டத்தை பெறுகிறார்கள். ஒன்பதாம் வீடு என்று வரும்பொழுது குலதெய்வத்தினுடைய அருள், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் போன்றவற்றின் மூலம் பெருமை, தலைமை தாங்குதல் நிகழ்ச்சி போன்றவை ஏற்படக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. 10ஆம் வீடு என்று வரும் பட்சத்தில் இவருடைய நிலை மிகவும் அற்புதமாக இருக்கிறது. ராகு பகவான் அங்கு இடம்பெற்றிருப்பதனால் தொழில் மேன்மை அடையக்கூடிய நிலையும், புதிய ஆர்டர்கள், புதிய வாய்ப்புகள், புதிய நிலைகளினுடைய தோற்றத்தின் அடிப்படையில் இவர்களுக்கு மேற்கக்கூடிய அமைப்பாக மேலும் தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. 11ஆம் வீட்டிலே சனி பகவான் இருந்து குருவீடாக பார்க்கப்படும் பட்சத்தில் அவருடைய தொழிலுடைய மேன்மை நிலையும் லாபத்தை கூட்டிக் கொடுக்கக்கூடிய நிலையும் அதிகமாக பெறக்கூடிய நிலையும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையும் அமையப்பெறக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள் நிலை மிக பிரகாசமான காலமாக பார்க்கப்படுகிறது. 12ஆம் வீடு வெளிநாடு மகிழ்ச்சிகளாக வெளிநாடுடைய வாழ்க்கையின் அடிப்படையில் நன்னிலையாக பார்க்கப்படுகிறது. புதிய ஆர்டர்கள் மூலம் வெளிநாட்டு முறையை கிடைக்கக்கூடிய லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நிலையாகவும் பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு வெளியூர், வெளி மாநிலம், வெளி ஆட்களினுடைய தொடர்பின் மூலம் லாபத்தை பெறக்கூடிய நிலை இந்த மாதத்தில் அதிகமாக காணப்படுவதனால் இந்த மாதம் ஒரு பொற்காலமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு காணப்படுகிறது. மிகவும் அற்புதமான காலமாக பார்க்கப்படுகிறது. நம சிவாய வாழ்க. பிரிதொரு வீடியோவில் சந்திப்போம்.